ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எதிரணி வீரரே பார்த்தீங்க அப்படின்னா மரியாதை செலுத்த வைக்கிற அளவுக்கு வந்து hardikpandya வேறு லெவலில் வந்து ஒரு ஷாட் வந்து ஆடிருப்பார். ஒட்டுமொத்த போட்டியிலேயே hardikpandya face பண்ண அந்த சில பந்துகள் தான் வந்து மேட்சை வந்து ரொம்ப விறுவிறுப்பாக மாற்றுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழக வீரரால் ஒரு 3 ஸ்பின்னர்ஸ் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வருண் சக்கரவர்த்தி வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து மிரட்டிட்டு இருக்காரு. இவர் வந்து 3 விக்கெட்ஸையும் பார்த்தீங்கன்னா வந்து கைப்பற்றி இருக்கார். ஒரு புறம் வந்து ஹர்ஷ்தீப் சிங் வந்து 3 விக்கெட்டை வந்து கைப்பற்றினார். இப்போ வந்து ஸ்பின்னர்ஸ்ன்னு பார்க்குறப்ப வருண் சக்கரவர்த்தி பார்த்தீங்கன்னா 3 விக்கெட் வந்து கைப்பற்றியிருக்காரு. இப்போ இவருடைய இந்த ஒரு எழுச்சினால இவரும் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கம்பேக் கொடுத்துருக்காரு. அந்த கம்பேக் வந்து ஒரு மாசான கம்பேக்காக வந்திருக்கு. கம்பீரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கேகேஆர் அணியில் வந்து அவர் வந்து பயிற்சி ஒரு மென்டராக வந்து இருந்தார். வருண் சக்கரவர்த்தி கூட வந்து நெருக்கமாக இருப்பார். அப்போ இப்போதைக்கு வந்து கோச்சாக கம்பீர் இருக்கிறதுனால வருணுக்கு இது வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு கூடுதல் அட்வான்டேஜ் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்த வருஷம் நடக்க போகிற சாம்பியன்ஸ் டிராஃபி தொடராக இருக்கட்டும், 2026 நடக்க போகிற T20 உலகக்கோப்பை தொடராக வந்து இருக்கட்டும், இது ரெண்டுலையுமே பார்த்தீங்கன்னா அஸ்வின் ஆடுறது அப்படிங்கிறது வந்து டவுட்டு தான். அப்போ வந்து அஸ்வின் மாதிரி நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஒரு பிளேயர் அப்படின்னு பார்க்குறப்ப இப்போ வந்து அந்த இடத்துக்கு வந்து வருண் வந்து வந்துட்டுருக்காரு. அக்சர் பட்டேல் மற்றும் வருண் இவங்களுக்குள்ள வந்து கடுமையான போட்டி வந்து இருக்குது. அதில் வந்து அக்சர் பட்டேல் பொறுத்த வரைக்கும் சில போட்டிகளை நல்லா ஆடுறாரு, சில போட்டிகள் ஆடுறது கிடையாது. இப்போ அவரும் வந்து இந்த ரேஸில் பின்தங்கிட்டார். இப்போ வருண்னால வீட்டுக்கு போக போகிற பிளேயர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப சஹாலுக்கு வந்து கண்டிப்பாக வாய்ப்பு வந்து கிடைக்காது. சஹாலை பொறுத்த வரைக்கும் வந்து 2023 தான் கடைசியாகவே வந்து அவர் வந்து இன்டர்நேஷ்னல் போட்டியில் வந்து ஆடியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வந்து இன்டர்நேஷ்னல் போட்டியில் வந்து ஆடலை, ஐபிஎல்ல மட்டும்தான் ஆடி வந்துட்டுருக்காரு. வயசும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து 34 ஆயிடுச்சு. அதனால் வந்து சஹாலுக்கு இனிமேல் வாய்ப்பு வந்து கிடைக்காது. அதே மாதிரி ரவி பிஷ்னாய் பொறுத்த வரைக்கும் வந்து T20 அந்த ரேங்கிங்கில் நம்பர் 1 பவுலராக இருந்த போதிலுமே கூட T20 உலகக்கோப்பை 2024 நடந்த தொடரில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல. இவர் வந்து யங் பிளேயர் தான், 24 வயசு தான் ஆகுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பெருசாக ரோஹிட்டும் சரி, மற்ற T20யில் Pandyaவாக இருக்கட்டும், ஸ்கையாக இருக்கட்டும், யாருமே இவர் வந்து நம்புறது கிடையாது. ஸோ இவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து வாய்ப்பு கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து டவுட்டு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து வேர்ல்டு கப் மாதிரி தொடர்களில் வந்து சிறப்பாக வந்து ஆடுவார். பட் இருந்தாலும் இப்போதைக்கு இந்திய அணியினுடைய டாப் பிக்காக வந்து வருண் சக்கரவர்த்தி தான் வந்து இருக்கார். அதனால வந்து குல்தீப்புக்கும் வந்து கடுமையான சிக்கல் தான். இதுக்கப்புறம் அவர் வந்து தொடர்ந்து வந்து ஒரு பெட்டரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இந்திய அணியில் ஐபிஎல்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டார் பிளேயர்ஸ், நிறைய யங் பிளேயர்ஸ் வந்து தொடர்ந்து சிறப்பாக வந்து ஆடி வந்துட்டு இருக்கிறதுனால வருணோட அந்த எழுச்சி வந்து ஒரு 3 பிளேயருக்கு வந்து சிக்கலாக வந்து மாறி இருக்கு. இன்னொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா hardikpandya அடித்த அந்த ஒரு ஷாட்டு, hardikpandya பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து ஆடி இருப்பாருங்க. நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டோடு ஆடின ஒரே ஆள் வந்து hardikpandya மட்டும்தான். அவர் வந்து பவுலிங்லேயே ஒரு விக்கெட் எடுத்திருப்பார், பேட்டிங்லேயே வந்து மிரட்டலாக பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். வெறும் 16 பால் தான் பிடிச்சிருப்பார். அந்த 16 பாலும் ஃபேன்ஸுக்கு வந்து செம ட்ரீட் கொடுத்துருப்பாரு. 39 ரன்கள் அடிச்சிருப்பார். 5 4 2 6 அடிச்சிருப்பார். அதில் அவர் அடித்த ஒரு ஷாட்டு நோ லுக் 6 மாதிரி, இது நோ லுக் 4 அப்படின்னு சொல்லலாம். பால் வர வரைக்கும் வெயிட் பண்ணியிருப்பார். பேட்டை வந்து அடிக்கிற மாதிரியே இல்லை, சும்மா நின்றுட்டு இருந்திருப்பார். டக்குன்னு பேட்டை அப்படி மேலே தூக்கியிருப்பார். பாலை பார்க்கவே இல்லை.
பால் பின்னாடி எப்படி கேட்சா சிக்ஸாக ஃபோரா எதையும் பார்க்கல, கண்டிப்பாக இது அவுட்டு கிடையாது, பவுண்டரி லைனுக்கு போயிடும் அப்படின்னு கொஞ்சம் கூட கண்டுக்காமல் ரொம்ப கேஷுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஷாட்டை ரொம்ப அசால்ட்டாக வந்து அடிச்சிருப்பார். கம்பீர் வந்து பயங்கர ஷாக் ஆகிருப்பார். எதிரணி பவுலரே பார்த்தீங்கன்னா மிரண்டு போய் வந்து Pandya வை பார்த்து அப்படியே சர்ப்ரைஸ் ஆகி வந்து நின்றுப்பார். ஸோ வந்து ஒட்டுமொத்த இந்திய வீரர்களும் சரி பங்களாதேஷ் வீரர்களும் சரி இந்த ஒரு ஷாட்னால வந்து பயங்கரமாக வந்து அதிர்ச்சி ஆயிருப்பாங்க அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி வேற லெவல் ஒரு ஷாட்டை பார்த்தீங்கன்னா Pandya வந்து அடிச்சிருப்பார். நன்றி.